வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி தொடங்குவாரா? அதிலையும் இவ்வளவு பிரச்சனையா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு நடைபெற உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே அதற்கான தங்கள் கட்சி பணிகளை ஈடுபட்டு வருகிறதா. ஆளுங்கட்சியாக திமுகவும் எதிர்க்கட்சியான அதிமுகவும் தொடர்ந்து தனித்து அரசியல் களத்தில் செயல்பட்டு வரும் நாம் தமிழர் கட்சி கூட அறிமுக கட்சியாக களமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தவெக என்று வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய போட்டியாக தமிழகத்தில் நிலவப் போகிறது என்றும் மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அரசியல் களம் மிக கடுமையான போட்டியாக உள்ள நிலையில் கூட யாராலும் கண்டுகொள்ளாத ஒரு அரசியல்வாதி என்ற நிலைக்கு ஆளாகியுள்ளார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஜெயலலிதாவின் உண்மையான விசுவாசி என்று தமிழக மக்களால் நன்கு அறியப்பட்டவர். அவர் சசிகலாவுடன் மோதல், எடப்பாடியுடன் மோதல், மீண்டும் எடப்பாடியுடன் இணைந்து பின்னர் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் எடப்பாடியை விட்டு விலகியது என்று ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தொடர்ந்து சறுக்கலையுமே சந்தித்து வருகிறார் ஓபிஎஸ் அவர்கள். குறிப்பாக அதிமுக சட்டமன்ற தோல்விக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் நிலை மிகவும் பரிதாபக்குரிய மாறியாக உள்ளது. அதிமுக முழுவதுமே எடப்பாடி பழனிசாமி கைக்குள் சென்ற நிலையில்தான் அதிமுகவை கைப்பற்றுவோம் என்ற கூறிய தினகரன் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் அமைதியாக இருக்க பன்னீர்செல்வத்தால் தாக்கத்தை ஏற்படுத்தவே இயலவில்லையாம். அது மட்டுமின்றி தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடி கூட ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க முடியவில்லை. ஓ பன்னீர்செல்வம் தனிக்கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவலும் வெளியாகியுள்ளதாம். ஆனால் தனிக்கட்சி தொடங்குவது என்பது எளிதான காரியமல்ல. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் நடத்தவுள்ள தேர்தலில் இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் கட்சி தொடங்கி கட்சி தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். திமுக அதிமுக என்ற வலுவான கட்சி இருக்கும் பொழுது மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிகுந்த கட்சியாக மாறியுள்ள நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் எல்லாம் கடந்து கண்டிப்பாக செல்வாக்கு பெற வேண்டும். தேர்தலை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் பெயரை காட்டிலும் அவர்களின் சின்னத்திற்கு தான் செல்வாக்கு அதிகம் என்றும் திமுக மற்றும் அதிமுக தமிழ்நாட்டிலே கோலோச்சி உருவதற்கு உதயசூரியன் சின்னமும் இரட்டை இலை சின்னமும் காரணமாகும். அதுபோன்ற மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ள சின்னங்களை கடந்து தனது கட்சியின் சின்னத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி யாருடன் கூட்டணி என்ற கேள்விக்கு இன்றைய அரசியல் சூழலில் சமூக வலைதளங்களில் ஆதிக்கம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமாகும். புதிதாக கட்சி தொடங்கி அதற்காக ஏராளமான சமூக வலைதள கணக்குகளை தொடங்கி நாங்கள் எதிர்க்கும் கட்சிகளை விமர்சித்துதான் மத்தியில் வரவேற்பும் பெற வேண்டும். அது மட்டுமின்றி இதுபோன்ற பல்வேறு சவால்களை ஓ பன்னீர்செல்வங்கள் தனி கட்சி தொடங்குவதில் உள்ளது. இதனால் தனது அரசியல் எதிர்காலத்திலே அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்றே அவரது ஆதரவாளர்களும் காத்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி செப்டம்பர் 4 நடக்கும் மாநில மாநாட்டில்தான் ஓபிஎஸ் அவர்கள் யாருடன் நாங்கள் கூட்டணி வைக்கப் போவது என்பதையும், அது மட்டுமின்றி புதிய கட்சி தொடங்குவதற்கான வேலைகளையும் செயல்பாடுகளும் தொடர்ந்து நடக்கப் போவதாகவும் தெரிவுகள் தெரிவிக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.